ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு டேஸ்டான சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வந்தது. அது எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சக்கரவள்ளி கிழங்குல நிறைய நார்சத்து இருக்குன்றதால புற்றுநோயிலிருந்து நம்மளை அது பாதுகாக்குது. அது மட்டும் இல்லை, விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் நிறைஞ்சிருக்கு. இது குடல் சம்மந்தப்பட்ட நோயிலிருந்து நம்மளை காப்பாத்துது. கண் பார்வைக்கும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து ரொம்பவே உதவுது. அதனால நம்ம இந்த சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சப்பாத்தி எப்படி பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். நான் வந்து 1 கிலோ அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அது நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நல்லா வேக வச்சு அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் வந்து மசிச்சுக்கலாம். அப்படி மசிக்க முடியலன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கூட நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த ஒரு பேஸ்ட்டை தட்டில் சேர்த்துக்கோங்க. அதில் நம்ம சப்பாத்திக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. தண்ணி விட வேணாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கோட பேஸ்ட் வந்து நல்லா நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு ஆகிற வரைக்கும் நம்ம மாவு சேர்த்து சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அதனால தான் நம்ம அரைக்கும் போது நிறைய தண்ணி விடக்கூடாது. லைட்டாக தண்ணி தெளிச்ச மாதிரி ஊற்றி கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாவு வந்து நல்லாவே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து நல்லா வந்து உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நம்ம நார்மலாக எப்பவுமே சப்பாத்தி செய்கிற மாதிரி தான். சக்கரவள்ளி கிழங்க நம்ம அப்படியே கொடுத்தோன்னா பசங்க இந்த காலத்துலலாம் சாப்பிட மாட்டுறாங்க. இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரியே இல்லை ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்கன்றதால தான் நான் இன்னைக்கு வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்க இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி செய்கிறோம். இதே மெத்தடில் நம்ம உருளைக்கிழங்கு கூட வச்சு இந்த மாதிரி சப்பாத்தி பண்ணிங்கன்னா சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். இன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்குன்றதால சப்பாத்தி வந்து சாஃப்டாகவும் கொஞ்சம் வந்து ஸ்வீட்டாகவுமே இருக்கும். ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க எல்லாரும். நம்ம எப்பவுமே செய்கிற மாதிரி சப்பாத்தியை நல்லா திரட்டிட்டு கொஞ்சமாக நான் வந்து உள்ளே நெய் விட்டுக்கிட்டேன். நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் விட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும்ன்றதால நான் வந்து கொஞ்சமாக நெய் விட்டு அதை வந்து நாலாக மடிச்சுக்கிட்டேன். மடிச்சுட்டு இப்போ நம்ம நார்மலாக சப்பாத்தி திரட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் சப்பாத்தியை திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு செஞ்சு எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம சப்பாத்தி செய்யறதை விட இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு போட்டு செய்யும்போது சப்பாத்தி வந்து ரொம்பவே சாஃப்டாக இருந்தது.
இந்த சப்பாத்தி கூட எல்லா விதமான சைட் டிஷ்ஷுமே சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து எறா தொக்கு பண்ணி வச்சுருந்தேன். அதனால இன்னைக்கு எறா தொக்கு கூட தான் நான் வந்து இந்த சப்பாத்தியை சர்வ் பண்ண போகிறேன். வாங்க நம்ம செஞ்சு வச்சுருக்க சப்பாத்தியை சர்வ் பண்ணிடலாம். இந்த சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக டேஸ்டியாக இருந்தது. எறா தொக்கு கூட இந்த காம்பினேஷன் ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த மாதிரியான ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.